திடீர்னு இப்ப சினிமாலேருந்து வந்திருக்கார், அவர் ஏதோ பேசுறார் அப்படிங்கிறதுக்காக தவெகவே ஆல்டர்னேட்டா வர முடியாது. பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க? இன்னி வர விஜய் அவர்கள் தவெகவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா? பிஜேபி எதுக்குறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி, அப்ப நீங்க தேச விரோத கட்சியா?
ரிமூவ் பண்ணணும்னு சொல்றீங்க. அப்போ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டிடிவி எல்லாம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட தான் இருந்தாங்க. இப்போ அவங்களோட பார்வையெல்லாம் இப்போ டிவிகே நோக்கி போகுது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது பின்னாடி வரும்னு சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன், 2006 என்னுடைய அருமை நண்பர் விஜயகாந்த் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு வந்தார். எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் 2006 தான் என்ன மாற்றம் கொண்டு வர முடிஞ்சுதா? நாம யோசிக்கணும். திடீர்னு இப்ப சினிமாலேருந்து வந்திருக்கார், அவர் ஏதோ பேசுறார் அப்படிங்கிறதுக்காக தவெகவே ஆல்டர்னேட்டா வர முடியாது. காரணம், அவர் வந்து பிஜேபியை பற்றி கள்ளக்குறிச்சியிலையும் சரி, அப்புறம் மதுரையில் ஒரு 3 நாள் முன்னாடி திருச்சியில் பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க? இன்னி வர விஜய் அவர்கள் தவெகவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா?
பிஜேபி எதுவும் சொல்லுங்க.
பிஜேபி எதுக்குறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி, அப்ப நீங்க தேச விரோத கட்சியா? நீங்க அவர் பொத்தாம் பொதுவா சொல்றார், நாங்க பிஜேபி எதுக்குறோம். இருங்க சற்று சொல்லிடுறேன். ஃப்ராஜைல் ஃபைவா இருந்த தேசத்தை நாலாவது பெரிய பொருளாதாரமா கொண்டு இருக்கோம். விஜய் வந்து நான் அதை எதுக்குறேன், இந்தியா திருப்பியும் நொறுங்குற பொருளாதாரமா தான் இருக்கணும், அழிஞ்சு போகணும் உலக அளவுல, அப்படி விஜய் சொல்வாரா? அதனால நான் என்ன சொல்றேன், இது எல்லாமே அர்த்தமற்ற வெறும் பேச்சு, வெர்பல் டயேரியா. சரியான வார்த்தை பயன்படுத்தணும்னா அவருடைய பேச்சுக்கள் ஒன்லி வெர்பல் டயேரியா. அதனால அதை வச்சு கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த முறை தமிழ்நாட்டில் இந்த தீய அரசு, நார்காட்டிக் அரசு, ஊழல் அரசு, ஊழல் அரசு நீக்கப்பட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதை நோக்கி நீங்க பார்த்தா இப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியில வெறும் பூத்து கமிட்டி நிர்வாகிகளுக்கு மட்டும் வச்ச கூட்டமே பல்லாயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் கலந்துட்டது. இப்போ மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவருடைய கூட்டம் ஒன்றும் அந்த crowd it is swelling day by day. நீங்கள் பல மாவட்டங்களை ஒரு இடத்துல கூட்டுறது, கூட்டம் காட்டுறது, மாநாடு நடத்துறது, that is one thing. ஆனால் ஒரு மாவட்டத்தில் ஒரே நாளில் 3 சட்டமன்றம், 4 சட்டமன்றம், அதில் கூட்டம் அட்டன் பண்ணி அது எல்லாமே பெரிய அளவில் மக்கள் பார்ட்டிசிபேஷன் இருக்குன்னா, don't you see any change of mind set of the people. அதனால் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் மாற்றம் வருது. அதனால் நாம் என்ன ஒன்றா இருந்தால் கண்ணுக்கழகு, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு I can only appeal. ஆனால் that is immaterial for the people. நான் அரசியல் கட்சிகளுக்கே சொல்லலை, மக்களுக்கு அது தேவையில்லாது. அவங்களுக்கு தேவை இந்த திராவிடியன் ஸ்டாக், தீய சர்க்கார், அடுத்த தலைமுறையை போதையில படுக்க வைக்கிற ஒரு சர்க்கார், இது தூக்கி எறியணும், அவ்வளவுதான்.